கர்ப்பப்பை சுழற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மென்சுரல் சர்க்குலேஷன் சரியாக வராட்டி இதோடைய ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் ஒரு ஸ்டேஜ் வச்சுக்கலாம், திருமணத்திற்கு பின்னால் வச்சுக்கலாம். திருமணத்திற்கு முன்னால் முதல் முதல்ல வாழைப்பூ வந்து என்ன பண்ணும் அப்படின்னா கண்டிப்பாக கர்ப்பப்பை சுழற்சியை வந்து இப்போ வந்து பெண்கள் எதை சாப்பிட்டா கர்ப்பப்பையில் கட்டி வராது. பெண்களுக்கு தேவையான கருப்பை சுழற்சியை மட்டுமல்லாமல் கருமுட்டை மற்றும் கருமுட்டையில் வரக்கூடிய. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது பெண்களுக்கு, அதாவது 18 வயதிலிருந்து 35 வயதுகளுள்ள பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை கட்டியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். யூட்ரஸில் வர்ற கட்டியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி குறைக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து 18 வயசுலேருந்து, அதாவது பெண்களுக்கு பூப்புரட்டி ஆனோடனே, அதாவது வீட்டுக்கு வழக்கமாவது ஆரம்பிக்கும் காலத்திலிருந்து இந்த கட்டி வந்து உருவாக ஆரம்பிக்கும். இது வந்து பெண்களுடைய கர்ப்பப்பையிலேருந்து உருவாகக்கூடிய ஒரு தன்மையை பொறுத்து இது இருக்கிறது. இதில் மெயினாக வந்து என்ன நடக்கும் அப்படின்னா கர்ப்பப்பை சுழற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மென்சுரல் சர்க்குலேஷன் சரியாக வராட்டி இதோடைய ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ வந்து பெண்கள் எந்த வித உணவை எடுத்துக்கிட்டால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், எந்த வித உணவுகளை தவிர்க்கலாம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். கர்ப்பப்பை கட்டின்றது வந்து சின்ன சின்ன துகள்களாக மாறி பெரிய கட்டிகளால் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ உள்ள காலத்தில் வந்து 12 வயசு, 13 வயசு, ஏன் 9 வயசு டு 10 வயசுக்குள்ளே கூட பிள்ளைங்க வந்து பெரிய பிள்ளையாகிறாங்க. கர்ப்பப்பை சுழற்சி வர ஆரம்பிச்சிருது. எதை சாப்பிட்டா கர்ப்பப்பையில் கட்டி வராது, எதை சாப்பிடக்கூடாதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெண்கள் வந்து கர்ப்ப காலத்தில், அதாவது திருமணமாகறதுக்கு முன்னால் ஒரு ஸ்டேஜ் வச்சுக்கலாம், திருமணத்திற்கு பின்னால் வச்சுக்கலாம். திருமணத்திற்கு முன்னால், அதாவது பிசிஓடின்ற கட்டி எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கர்ப்பப்பையை சுற்றியுள்ள சுழற்சியின் காரணமாக இந்த கட்டி வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். திருமணத்திற்கு அப்புறம் வந்து கருத்தரித்தல் அப்படின்ற அந்த ப்ராசஸ் நடக்கும்போது அந்த நீர்க்கட்டிகள் பூரா கொஞ்சம் அது குறைய ஆரம்பிக்கும். குறைய ஆரம்பித்து கர்ப்பப்பை துகள்கள்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டிகளாக உருவாக ஆரம்பிக்கும். அது சாக்லேட் சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு விதமாக அதுக்கு ஒவ்வொரு விதமான பேர்கள்லாம் இருக்குது. இதில் மெயினாக வந்து திருமணத்திற்கு முன்னால் பிசிஓடி அப்படின்னு சொல்கிற ஒரு சிம்டம்ஸ் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் ஆரம்பிக்கும்.
ஏன் அப்படின்னா இது வந்து பலவிதமாக பிரித்து பார்க்குறதுல வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்கத்தில் மிகவும் இந்த பிசிஓடி கட்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதில் வந்து பெண்கள் குறிப்பாக பிசிஓடி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மென்சல் சர்க்குலேஷன், அதாவது கர்ப்பப்பை சுழற்சி கம்மியாகிறது மட்டுமல்லாமல் பக்கத்தில் உள்ள தொந்தரவுகள்னா நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிடும். வெயிட் போட ஆரம்பிச்சிருவாங்க, தைராய்டு வர ஆரம்பிச்சிடும். இது ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு அடுத்தடுத்து டிசீஸ் வியாதிகள் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன சாப்பிடக்கூடாது, என்ன செய்யணும் அப்படின்னா, பெண்கள் எப்பயுமே பருவமடைந்த பிறகு திருமணத்திற்கு பிறகும் கூட கண்டிப்பாக சில பயிற்சிகள், உடல் பயிற்சிகள் செய்வது மிக மிக அவசியம். அது மட்டுமே அல்லாமல் என்ன தேவையோ அதுக்கு தகுந்தாற் போல் இன்டேக் உணவு, அதாவது உள்முகமாக சாப்பிட்ற மருந்துகளையோ இல்லை உணவுகளையோ தவறாமல் சாப்பிடணும். இவங்க சில விஷயங்கள் பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டயட் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலையும் சாப்பிட்றது கிடையாது, மத்தியானம் சாப்பிட்றது கிடையாது. அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம உடம்புக்கு தேவையான புரோட்டீன், புரதச்சத்துக்கள் கிடைக்காம கூட இது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். எப்படின்னா நம்ம உடம்புல இருந்து எடுக்கக்கூடிய தன்மையை அது வந்து ரொம்ப விட்டுரும். அப்புறம் வந்து உடம்பு மெலிஞ்சிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். இது ரெண்டு விதமான தைராய்டுகள் இருக்குது. ஒரு தைராய்டு வந்து ஹைப்பர்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான தைராய்டு இருக்குது. இந்த பிரச்சனைகள் வந்து பிசிஓடிக்கு மட்டுமே கிடையாது, ஜென்ரலாகவே அதை வர ஆரம்பிச்சிடும். வெயிட் போடுறது இந்த மாதிரிலாம் உடனே தொட்டு தொட்டு அது ஒன்று தொட்டு ஒன்று தொட்டு வர ஆரம்பிச்சிடும். இது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது தான் முதல் ஐடியா, முதல் நம்முடைய இது நோக்கம். ஃபஸ்ட்டு வந்து வராமல் இருக்கிறதுக்கு முதல் உடல் பயிற்சின்றது முக்கியம். ரெண்டாவது வந்து வாழைப்பூ வந்து பெண்கள் கண்டிப்பாக வாரத்திற்கு 4 நாட்கள் கண்டிப்பாக வந்து வாழைப்பூ எடுத்துக்கணும். அந்த வாழைப்பூ வந்து இதாக கூட எடுத்துக்கலாம். பூவாக எடுத்து கஷாயம் மாதிரி அதை காய வச்சு ஒரு லிட்டர் தண்ணியை அரை லிட்டராக வற்ற வச்சு அதை எடுத்து 3 வேளையும் குடிச்சிக்கலாம். அப்படி இல்லை சமைச்சு கூட சாப்பிட்றலாம். வாழைப்பூ நல்லா சமைச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். வாழைப்பூவில் வந்து அவ்வளோ பெரிய தன்மைகள் இருக்குது. முதல் முதல்ல வாழைப்பூ வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, கண்டிப்பாக கர்ப்பப்பை சுழற்சியை வந்து சரி பண்ணுறதுக்கு வாழைப்பூ வந்து மிக மிக நல்ல ஒரு இதாக இருக்கும். இது சமைச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை அது வந்து வேக வச்சு தண்ணியாக குடித்தாலும் சரி, இதனுடைய தன்மைகள் வந்து கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு தேவையான, அது பெண்களுக்கு தேவையான கருப்பை சுழற்சியை மட்டுமல்லாமல் கருமுட்டை மற்றும் கருமுட்டையில் வரக்கூடிய துகள்களை சரி செய்வதற்கும் இந்த வாழைப்பூ வந்து மிகவும் முக்கியமானதாக இருக்கும். நம்ம இப்போ கர்ப்பப்பை வந்து கட்டியை பற்றி பார்த்துருக்கோம். இந்த கர்ப்பப்பை கட்டி அப்படின்றது நாம் இதை சாதாரணமாக விட்டுற முடியாது. இந்த இதை வந்து விட்டுற முடியாது. 18 வயசுன்னு கிடையாது. இப்போ உள்ள 9 வயசு, 10 வயசு, 11 வயசுலாம் பூப்பரட்டிவ், அதாவது பருவமடைந்த பிறகு அவங்களுடைய மென்சுரல் சர்க்குலேஷன் சரியாக வராட்டி இமீடியட்டாக நீங்கள் வந்து ஒரு, அதாவது லேடி டாக்டரை கண்டிப்பாக பார்க்கணும். ஏன் அப்படின்னா முதல் அவங்களுக்கு தெரியாது, ஏன் அப்படின்னு தெரியாது. அது வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக விட்டுருவாங்க. கொஞ்சம் விட்டதுக்கப்புறம் 3 மாதம் 4 மாதம் அவங்களுக்கு வந்து பீரியட் சரியாக வரல அப்படின்போது அவங்க யோசிப்பாங்க. இது தொன்று தொட்டு வர்றது. ஒரு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி இருக்குது, ஒவ்வொரு மாதமும் கரெக்டாக வர முடியாத 21 நாள் 27 நாள் ஒரு சர்க்கிள் அமையும் போது வர முடியாத அந்த டைம் வரல, அதனால் இவங்களுக்கு வந்து பீரியட் சரியாக வரல அப்படிங்கும்போது இப்படி தான் இப்போ தான் பெரிய பிள்ளையாக இருக்குது, அதனால் ஒரு மாதம் 2 மாதம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நாள் கணக்குன்னு பார்க்கும்போது 90 நாள் வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். 90 நாளில் 3 ட்ரிப்பில் 2 ட்ரிப் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்துச்சாலும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. 90 நாளும் அந்த ஃபஸ்ட்டு டே வந்தது மட்டும்தான் இருக்குது, அப்புறம் 3 மாதம் அவங்களுக்கு பீரியட்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னாவே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு பெண் மருத்துவரை பார்க்க வேண்டியது அவசியம். ஏன் அப்படின்னா இது வந்து கட்டியாக மாறிடுச்சு அப்படின்னாவே பிசிஓடின்னு சொல்லக்கூடிய நீர்க்கட்டிகளாக வந்து வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு உண்டான நிவாரணம் எப்படி, இது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் முதல் முறையாக நம்ம எடுத்துக்கிற வேண்டிய விஷயம் வாழைப்பூ. இந்த வாழைப்பூ வந்து முதல் இருந்து இப்போ இருந்து ஒரு பழக்கப்படுத்திடணும் பிள்ளைகளுக்கு. சின்ன பிள்ளையிலேருந்து வாழைப்பூ ஒரு பழக்கப்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாழைப்பூ வந்து அந்த கர்ப்பப்பை மட்டுமல்லாமல் உடலை சீர் செய்வதற்கும் இந்த வாழைப்பூ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை வந்து கஷாயமாக்கி, அதாவது பெரிய பிள்ளை ஆகிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு பீரியட்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த வாழைப்பூ கஷாயம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு 200 கிராம் 250 கிராம் வாழைப்பூ பூ எடுத்து ஒரு அரை லிட்டரு தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டு அதில் மிளகு, ஜீரகம், இந்த மாதிரி சம்பச்சரக்குன்னு சொல்லக்கூடிய சில மருந்துகளை சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா கொதிக்க வச்சு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி அதை குடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கர்ப்பப்பை உள்ள பிரச்சனைகள் முழுவதும் தீர்வதற்கு நல்ல ஒரு அருமருந்தாக இருக்கிறது வாழைப்பூ. இந்த கர்ப்பப்பை கட்டிகளை, நீர்க்கட்டிகளை வந்து சரி செய்வதற்கு இந்த எப்படி வாழைப்பூ பயன்படுதோ அது மாதிரி உடலில் உள்ள அனைத்து விதமான உறுப்புகளை சீர் செய்வதற்கும் இந்த வாழைப்பூ ரொம்ப உறுதியாக இருக்கும். வாழைப்பூ சாப்பிட்றதுனா நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்ததில் கர்ப்பப்பை சிகிச்சைக்கு மட்டுமே அல்லாமல் இப்போ நம்ம கர்ப்பப்பை கட்டி, அந்த கட்டி எப்படி வருது, என்னென்ன விதத்தில் கட்டி வருதுன்னு நம்ம அதை பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து வாழைப்பூவே போதுமானது. ஆனால் பழக்கப்படுத்திடணும், வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம ரெகுலராகவே வாழைப்பூ பெண்களுக்கு ரெகுலராகவே சேர்த்துட்டே வந்துட்டோம் அப்படின்னா இந்த கர்ப்பப்பை கட்டின்னு சொல்லக்கூடிய பிசிஓடின்னு சொல்லக்கூடிய நீர்க்கட்டிகள் வருவது பூரா குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதை மட்டும் நம்ம பயன்படுத்துவோம். கர்ப்பப்பை கட்டிகளை குறைப்பதற்கு வாழைப்பூ சிறந்த மருந்தாகவும் இருக்கும். பெண்கள் அனைவரும் இந்த வாழைப்பூவை பயன்படுத்தி வாழ்வில் நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.